A few minutes later. One hour later.
அம்மே.
Three hours later.
Hi மக்களே.
இன்றைக்கி மீன் பிடிக்க போகலான்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து எல்லோரும் வீரப்பா கிளம்பிட்டாங்க. அதுக்கே பார்த்தீங்கன்னா அப்புறம் மீன் தூண்டில், கொசு வலை, துணி, ஷாலுன்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம் மீன் பிடிக்கிறதுக்கு. எங்கள் ஊரில் வாய்க்கால் ஓரத்தில் நிறைய மீன் இருக்குங்க. இன்றைக்கி மீன் பிடிச்சுமா இல்லையான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
A few minutes later.
எல்லோரும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பிளான் போட்டிருக்கிறாங்க, மீன் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா மீன் வந்து தொலாவிட்டுருக்குறாங்க. அடுத்து இப்போ வந்து சரி இந்த இடத்துல நமக்கு மீன் கிடைக்கல, வேற ஒரு பிளேஸ் வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டுருக்குறோம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு இடத்துல நின்னோம். அங்கே வந்து மீன் சின்ன சின்னதாக கூட இல்லை. அதனால வந்து இன்னொரு பிளேஸ்க்கு வந்து மாற்றிட்டோம். அங்கே எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த வந்து கொப்புன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க போயிட்டுருக்குறோம். ஸோ அங்கே போயிட்டு எத்தனை மீன் பிடிக்கிறோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மீன் பிடிக்கிறோமா இல்லையா அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ட்விஸ்ட்டு. ஸோ பாருங்க. வண்டியில ஏறி போ. நான் அம்மா முன்னாடி போற வா சாமி.
மீன் பிடிக்கிறதுக்கு அங்கேருந்து இங்கே கொஞ்சம் தூரம்னால நாங்கள் நடந்தே வந்துட்டோம். முன்னாடி பைக்கில் போனவங்களாம் பைக்கை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க எங்களுக்கோசரங்க.
ஏங்க மாமா,
Five minutes later.
என்ன மீஞ்சிச்சு?
ஏ வல்லே ஏ வல்லே ஏ வல்லே ஏ வல்லே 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 வல்லே
அது இறங்கவே இல்ல.
வல்லே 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 தூக்குடா தூக்குடா. எவ்வளவு
என்னடா ஒண்ணுமே மாட்ட மாட்டேங்குது.
ஏ வல்ல
ஒண்ணுமே இல்ல.
நம்ம எப்படி அடைக்க முடியும் பைத்தியம்?
இது அந்த மாதிரி
அன்னைக்கு அப்படித்தான் புடிச்சோம். உட்காரு அண்ணா, உட்காருன்னு அடிச்சுக்கலாம்.
அங்கதான் மீன்
போலாமாங்க?
லாஸ்ட் அங்கதான் அங்கதான் துவைக்கிறது நானு.
துவைக்கிற கடை இருக்கு, இதே மாதிரி தான் இருக்கு அங்கேயுமே.
ஆ போல வாங்க கம்முனு.
எங்கடா
உருளைட்டா இதே மாதிரி இடம் இருக்கு முன்னாடி.
உருளை? ஆமா தெரியும்.
ஃபஸ்ட்டு இப்போ ரெண்டு கொப்புலையுமே பார்த்தோம். ரெண்டு கொப்புலையும் வந்து மீன் இல்லாத காரணத்தினால் அடுத்து பார்த்திங்கன்னா பிளான் வந்து உருளைக்கு சேஞ்ச் பண்ணிட்டோம். சரி ஓகே, உருளைக்கு போனால் அங்கே மீன் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு எல்லோரும் திரும்ப வந்து கிளம்பிட்டோம்.
கடைசி நம்ம இந்த இடத்துக்கு வந்ததுக்கு ஒரு நண்டாவது புடிச்சிட்டு போலாம். பாருங்க, அந்த பக்கம் வந்து ஏதோ கடைசிக்கு பாத்தீங்கன்னா நண்டு கடிச்சு நண்டு காட்டுமாமா.
அவ்வளவு பெருசு
பரவாயில்ல, குட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, காட்டிரு.
பாத்தீங்களா? குட்டி உண்டு நண்டு
குட்டியூ நண்டு, ரொம்ப பெருசா இல்லைனாலும் குட்டியூண்டா இருக்குது.
வந்திருக்காங்க.
ம் பிளேஸ் அம்மே முள்ளு.
ஆனா இப்ப இந்த நண்டை வச்சு
அடுத்த பிளேஸ் உருளை.
யாருமே இல்லை, போய் படுத்துக்கலாம்.
தண்ணி வேணா வச்சு வறுத்துட்டு
பாய் எப்போ
நஞ்சை யாருக்கு நஞ்சை கட்டு ரூபாய் நஞ்சை பயன்படுத்த வழி அது போய் வாழை எண்ணெய்.
One hour later.
அம்மே
பாம்பு இருக்குமா? அண்ணா வா.
எங்க ஈ பெருசு சிக்கிருச்சே, காட்டு.
நான் பார்த்தேன் நல்லாவே.
அட
இந்த இதுல போடு மக்களே.
ஆண்டோ
சந்திரா கொஞ்சம் முன்னால போவோம். இந்தா
அட
Come on everybody, let's go move. Okay, குளம் வாயண்டா.
யாரு
அங்க வாரு மாமா, நண்டுங்க வாரு, கல்லு கடியில இருக்குது வாரு.
இதுவா?
ஆ ஏ அது எல்லாத்துக்குமே ஒவ்வொன்னா சேர்த்தோம்னா நிறைய வந்துரும்.
இதுவாடி உங்க பெரிய நண்டு.
அண்ணா புடுனா அது
நண்டு சூப் வச்சுக்கலாம்.
ஆ செத்து போச்சு.
சேர்ந்துக்கலாம்.
அட
அந்த இதுக்கு பையன்
சதுரா புடிடாதீங்க.
செத்துருச்சு பாப்பா, ஆகாது. பாரு
வந்து எங்களுக்கு அடுத்து போனது ஒரு மூணாவது இடங்க. ஃபஸ்ட்டு ஒரு இடத்துலையும் பார்த்தோம், அங்கேயும் மீன் இல்லை. ரெண்டாவது இடத்துக்கு போனோம், அங்கேயும் மீன் இல்லை. அடுத்து இது மூணாவது ஒரு கொப்பு. அங்கங்கே வந்து வாய்க்காலிருந்து தண்ணியை வந்து பிட்டு பிட்டாக வந்து பிரித்து விடுவாங்க.
அடுத்த ரவுண்டா
அதை என்ன சொல்லுவாங்கன்னா கொப்புன்ற மாதிரியே சொல்லுவாங்க. இந்த இடத்துல என்ன ஆகுன்னா நிறைய மீன் இருக்குங்க.
நல்லா தண்ணிக்கு அடியில போகணும் வரைய.
அது கூடவே சேர்ந்து பாம்பு இருக்கும். ஸோ பார்த்து தான் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் ஏதோ ஓரளவுக்கு குட்டி குட்டியாக மீன் வந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் அந்த மீனெல்லாம் பிடிச்சிட்டு திரும்ப இன்னொரு பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளானை மாற்றிட்டு கிளம்பிட்டோம்.
அந்த கூப்ப ஆள் இல்லையா?
Two hours later.
இங்க
இரு, இன்னொரு இதா இங்க வச்சுக்கிறேன், எட்டு வாரம்.
அக்கா, அதுல எதுக்கு தண்ணி இருக்கு? தண்ணி ஃபில்டர் பண்ணிருங்க.
அந்த அண்ணா அக்கா உயிரோட இருக்கிறேன்.
திங்கிறதுக்கு தானே. தண்ணி இருந்தா தாவிட்டே இருக்குங்க.
இல்ல
இருங்க, இவ்வளோ மீன் வர
போட்டு நசுதான் கதிரு.
எடுக்கும் போதே செத்து போயிடலாம்.
நடுவில் கையில் இருக்கணும்.
ரெண்டு நாள் பெரிய மீனை வந்து மீன் ஊட்டும் பாரு உள்ள. அப்படிதான்
காம்பவுண்ட் இருந்து போயிடும். ஐயோ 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 ஐயோ.
இல்ல வேண்டாம், கொயரை போட்டு எப்படி வரும்?
ஐயோ,
இந்த காலர் வழுக்குதே. அதுக்குள்ள போங்கடா. நீ போவ போ. டேய், நீங்க எல்லாம் ஒல்லியா இருக்கிறீங்கடா, நம்மளாம் மேல அடிக்கும்டா.
அடுத்து நாங்க போற பிளேஸ் அது பேர் என்ன தீபு?
உருளை.
உருளை. உருளைக்கு தான் வந்து நம்ம போயிட்டு இருக்கிறோம். பாருங்க, அங்க ஒரு ஆலமரம் தெரியுதுங்களா? இதோ அந்த ஒரு ஆலமரத்துக்கு அடியில தான் வந்து மீன் பிடிக்க போறோம். ஒரு ஜாலியா குட்டி ட்ரிப்புன்னு கூட சொல்லலாம். எப்பவுமே மேக்சிமம் வீட்டில் இருக்கிறதுக்கு இது மாதிரி வந்து வெளியே வாய்க்கால் சைட்லாம் வந்தோம்னா சூப்பரா இருக்கும். ஸோ வந்து மீன் பிடிக்க தான் வந்தோம். அடுத்து ஃபுல் ரவுண்ட் வாய்க்காலை வந்து ஒவ்வொரு இடமா மாத்தி மாத்தி போயிட்டு இருக்கிறோம். முடியும் முடியும், நானும் ஓடி போறேன். அத்தை முன்னாடி போயிட்டாங்கம்மா. நான் சொன்னேன் இல்லைங்களா, உருளை சொன்னல, இதோ அந்த இடம் தான் உருளை. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட படமெல்லாம் எடுத்திருக்கிறாங்க.
நிச்சயமா அந்த பக்கம் கட்டு பண்ணிருக்காங்க தம்பி.
பார்த்தா வந்து லொக்கேஷன் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஏண்டா புடி
Three hours later.
அதான் வீட்டுக்கார பத்தி வரல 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 வரல. ஏய், எட்ட போடுறாதீங்க, இழுத்துட்டு போயிரு. ஏய், எட்ட போடாதீங்க, வலை அந்த பக்கம் இழுத்துட்டு நம்மள.
அண்ணா ஓட்ட அங்கதான் இருக்கு.
ஒன்றும் இல்லை. ஏதோ ரெண்டு பேரும் சாகசம் பண்றாங்க, பார்க்கலாம்.
ராசா நடரா சைடுல இப்படி இப்படி. ஏய் தூக்கிட்டு போய் விழுந்துடா கருவாயா, தூக்கிட்டு போய் விழுந்துரு பாத்து.
இதுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஏமாந்தாலும் அவ்வளவுதான், இதே வந்து காலி.
இருக்கா?
அந்த மூலையில பாரு, தலை நீட்டிட்டு இருக்குது.
ஆ, அங்கே அந்த மூலையில் ஒன்று, அது ஒன்று, அது ஒன்று.
அதுவா? அப்புறம் அது ஒண்ணுவா? போயிடுச்சா?
ஏ பல்லு,
ஏய் என்ன டேய் ரெண்டா புறா.
எது கிடைச்சாலும் தூக்கு.
பாம்பு சிக்கணுமாமா வலையில.
அண்ணா பாம்பு சிக்கணுமாமா.
டேய் அநியாயம் என்ன பண்றது? தள்ளி போடுறாரு.
கையுங்காலும் வேலை செய்ய மாட்டேங்குது.
ஆமா கண்ணா, படையே நடங்க கதிரா புதுசா.
அதான் புடுறாங்களா மீன் ஓடு ஓ.
டேய் அந்த மூளை கொண்டு போ.
அது ரியாலிட்டி பாம்பு. இந்த வாட்டர்.
இங்கே குட்டி குட்டி மீன் தான். சிக்கிச்சா இல்லையா?
பாம்பு தலையாட்டது பாம்புடா.